ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாம் ஊட்டியிலேருந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கூடலூருங்கிற கூடலூருக்கு தான் போக போகிறோம். கூடலூர் ரொம்ப அருமையாக பசுமையான இடம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு போகிறவங்க லோக்கலில் இருக்கிற botanical garden, boat house, rose garden, இல்லைன்னா பைன் ஃபாரஸ்ட், தொட்டபெட்டா, முதுமலை அந்த மாதிரி தான் போவாங்க. நீ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் எடுத்து போகணுன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர், கோத்தகிரி வியூ பாயிண்ட்லாம் அங்கே நல்லாயிருக்கும். ரொம்ப ரம்மியமான இடங்கள்லாம் இருக்கும். பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புன கொஞ்சம் தூரத்துலேருந்தே இந்த எஸ்டேட், டீ எஸ்டேட் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு அழகு அருமையாக இருக்குது. இப்போ நான் போக போகிற கூடலூர்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் கேரளா இந்த மூணு மாநிலங்களையும் இணைக்கிற ஊரான மைசூர், ஊட்டி, கேரளாவில் கோழிக்கோடு நகரங்களை சந்திக்கிற இடத்துல தான் இந்த கூடலூர் இருக்குது. நீலகிரியில் உள்ள கூடலூர் வந்து ரொம்ப சொர்க்கத்தின் சொர்க்கம் போல் அழகிய மலைகள், பள்ளத்தாக்குங்கள், பசுமையான காடு, தேயிலை, காப்பி தோட்டங்கள் அனைத்துமே பார்ப்பதுக்கு பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும். இந்த கூடலூர் போகும்போது மைசூருக்கு போகிற வழியில், ஊட்டிலேருந்து மைசூர் போகிற வழியிலே நீடில் ராக், அதாவது ஊசிமுனை காட்சி முனை இருக்குது. ஊசிமுனைன்னு சொல்லுவாங்க. அந்த நீடில் ராக் வியூ பாயிண்ட் இருக்குது. அதே கூட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முதுமலை தேசிய பூங்கா, பந்திப்பூர் ஆகிய அழகிய பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்துள்ள இந்த முதுமலை சரணாலயம் இங்கே தான் இருக்குது. அந்த முதுமலை சரணாலயத்தில் புலி, சிறுத்தை, இந்திய கேளர், ஆசிய யானை எல்லா விலங்குகளையும் இங்கே பார்க்கலாம். சரணாலயம் முதுமலை சரணாலயம் பார்த்திங்கன்னா கூடலூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நாம் எங்கே போகிறோம் பார்த்தா முதல்ல வந்து ஊசி மலை, அதை நீடில் ராக்குன்னு சொல்லுவாங்க, அந்த வியூ பாயிண்ட்டு தான் போகிறோம். ஏன்னா அந்த மலை பார்த்திங்கன்னா ஒரு கூம்பு வடிவத்தில் இருக்கும். ஊசி வந்து ஒரு பானை முனையை போல் அது வளைஞ்சிருக்கிறதுனால அந்த வியூ பாயிண்ட் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இப்போ நாம் கடந்து போகிறது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம கூடலூருக்கு போகணும். இங்கே பாரு, காலையிலே அதிகமாக கூட்டங்கள் இருக்குது. சுற்றுலா பயணிகளாக குவிஞ்சிட்டு வராங்க. இப்போ நாம் போகிற அந்த நீடில் ராக்கு வந்து நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போது அப்படியே மேகங்கள் தவிர மலை மேலே அந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் இருக்கிற பின்னணியில் பல இடங்கள் வந்து அருமையாக தெரியும். அதே மாதிரி இங்கே திரும்ப போகும்போது ஊட்டிக்கு போகும்போது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தவளை மலை இருக்கும். அதாவது பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா தவளை போல் இருக்கும். அதனால் அது தவளை மலைன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு பார்க்க வேண்டிய இடம். கூடலூர் போகும்போது பயணம் போது பஸ்லேருந்தே நீங்கள் பார்க்கலாம். பச்சை பசேல்னு தேயிலை தோட்டங்கள், பசுமையான சுற்றுப்புறங்கள், மலைகள்லாம் காமி சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு புதுமையான மகிழ்ச்சியான அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி கூடலூர் நீங்கள் போகும்போது கோயில், இரண்டு கோயில்கள் சிறப்பு வாய்ந்து பார்க்க வேண்டிய கோயில்கள் ஒன்று இருக்கிறது. ஒன்று பார்த்திங்கன்னா நம்பலாக்கோட்டை கோவில்.
இது வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பழங்கால சன்னதிகளை கொண்ட ஒரு கோயில். எவ்வளோ வருஷம் பழமையானு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு வருடங்கள் பழமையானது. இப்போ நாம் வந்து ஊசிமுனை காட்சிக்கு வந்துட்டோம். அதாவது நீடில் ராக் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போக வேண்டியிருக்கு. நம்ம அடல்ட்டுக்கு இருபது ரூபா, சின்னவங்களுக்கு பத்து ரூபா. காலை ஏழுலேருந்து சாயந்தரம் அஞ்சு வரைக்கும் இருக்கும். இது வந்து மேலேருந்து பார்க்க கொஞ்சம் இறக்கமாக போகும். ஒரே டிக்கெட்டாக கொடுத்துருவாங்க. இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இன்னொரு ஒரு கோயில் சொன்ன ரெண்டு கோயில்னு, அது வந்து கூடலூருக்கு அருகிலே இருக்கிற சந்தனமலை முருகன் கோவில். முருகப்பெருமான் இருக்கிற இந்த கோயில் வந்து இதுவும் பசுமையான அடர்ந்த காடுகள் நடுவில் நீரோடைகளால் சூழப்பட்டு பார்ப்பதற்கு பிரமிப்பாக ஒரு தெய்வீகமாக காட்சியாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அது தி ஊசிமலை காட்சியகம் வியூ பாயிண்ட்டு பாருங்கள். எங்கே கண்ணு கெட்டிய தூரம் மலைகள், மடிப்பு மலைகள் மாதிரி மலைகள் அங்கங்கே இருக்குது, வனங்களாக தெரியுது. சில மலைங்கன்னா மண் கா பாறையாக இருக்கும். இது பாருங்கள், அதில் மலை மரங்களால் சூழப்பட்டது. கிராம அழகிய கிராமங்கள் எல்லாம் தெரியுது. நாங்கள் ஒன்றும் காலையிலே போனங்காட்டி சூரிய உதயம் பார்க்க முடியல. வெயிட் பண்ணி சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்தை பார்த்துருக்கணும். எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. மேலே வியூ பாயிண்ட் பாருங்கள், மேலே போகிறோம். இது பாதை வச்சுக்கிறாங்க, கம்பி தடுப்போடு இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நம்ம நடக்கணும். அதே மாதிரி கூடலூர் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குன்னு சொன்னால் முதுமலை சரணாலயம். அங்கே போனால் சிறுத்தை, யானை போன்ற பெரிய கொடிய மிருகங்கள் இல்லாமல் இரநூத்தி அறுபத்தி ஆறு வகையான பறவைகள், அந்த வெள்ளை கழுகுன்னு சொல்லுவாங்க, இப்போலாம் ரொம்ப க அரிதாகிட்டு வருது. அந்த மாதிரி கழுகு கூட அங்கே நம்ம பார்க்கலாம். இப்போ வர நீடில் பாயிண்ட் வியூ பாயிண்ட் கிட்ட மேலேருந்து போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா அது உச்சிக்கு போகலாம். வியூ அங்கேருந்து அந்த கிராமங்கள், அந்த மலைகள், மேகம் தவழ்ற மலைகளை பார்க்கறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இன்னும் ஊட்டிலேருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரம்னு நினைக்காதீங்க. ஊட்டிக்கு போயிட்டு வந்தால் இந்த இடங்களையும் போயிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சுற்றுலா போயிட்டு வந்த திருப்தியை தரும். தூரத்தில் பாருங்கள், மலைகள், அடுத்தடுத்து காடுகளோடு சேர்ந்த மலை, அதுக்கப்புறம் மேகங்களாக தெரியுது மலை. அந்த அளவுக்கு உயரத்தில் நம்ம இப்போ இருக்கிறோம். இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துலேருந்து பார்த்தா நிறைய கிராமங்கள், இயற்கையான காட்சிகளை பார்க்கலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் கூடலூர்லாம் போயிட்டீங்கன்னா இது வந்து மூணு ஸ்டேட்டு, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இணையிற இடத்துல இருக்கிறதுனால காலையில் உங்களுக்கு இங்கே எல்லோரும் அதிகம் விரும்பி சாப்பிட்ற உணவான கஞ்சி, மத்தி, சாலை மீன் சொல்லுவாங்க, அதுவும் கூட ஒரு துவையல், அந்த மூணுமே இங்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கேரளா, கர்நாடகா உணவுகள் அதெல்லாம் சாப்பிடுறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
உச்சிக்கு வந்துட்டோம். இந்த வியூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது. காற்று அழகாக அருமையாக சில்லுன்னு வந்துட்டு இருந்துச்சு. நிறைய பேர் விரும்பிய இடத்துல ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். இங்கே வியூ பாயிண்ட் நல்லா இருக்கிறதுனால ஃபோட்டோ எடுத்தால் அது நல்லா இருக்கும். இந்த கூடலூரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பந்திப்பூர், மசினகுடி, நடுவட்டம், சந்தனமலை கோவில், தேவர் சோலை, டெவோன் எஸ்டேட்டு, ஆக தேயிலை தோட்டங்கள்லாம் இருக்கும். தவளை மலை, தொங்கும் பாலங்க, முதுமலை சொன்ன முதலையே, ஊசிப்பாறை இது இப்போ பார்க்குறோம். அதே மாதிரி தேயிலை தோட்டங்கள் வந்து அதிக அளவில் இருக்கும். அதே மாதிரி கொளப்பள்ளி, குந்தலாடி, அத்திகுண்ணா, பொன்னானி, உப்பட்டி, நெல்லியாளம், கரியசோலை, பாட்டவயல், ஏறுமாடு, ஐயன்கொல்லி, பிதிர்காடு. பாருங்கள் தூரில் வியூ, பஸ்ஸு லாரி போகிறது எவ்வளோ அழகாக தெரியுது. கொளப்பள்ளி, சேரமாடு, நாடுகாணி, தேவாலா, பந்தலூர், தாளூர், வயநாடு. வயநாடு எஸ்டேட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இவ்வளோ பல எஸ்டேட்டுகள் இங்கே இருக்குது. அதனால் இந்த கூடலூரே ஒரு பச்சை பசுமையாக தேயிலை தோட்டங்கள் நிறைந்த எஸ்டேட்டுகளை உள்ளதாக இருக்கும். அடர்ந்த காடுகள் பார்ப்பதே உங்களுக்கு பிரமிப்பாகவும் மர்மமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஊட்டி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடங்களுக்கும் நீங்கள் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு கூடலூர் போனால் ஒரு உங்களுக்கு எப்படி ஒரு அரை நாள் ஆகிடும். ஏன்னா நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கும் டயர்டாகிடுவீங்க. ஆனாலும் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுற்றுலா போனது ஒரு அர்த்தமுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். எப்பவும் போய் லோக்கலில் அந்த போட் ஹவுஸு அதெல்லாம் எல்லா ஊர்லேயும் கொடைக்கானல் எல்லா இடத்துலையும் போயிட்டு வரலாம். ஆனால் இந்த மாதிரி லாங் டு ஒரு தூரமான இடத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி மலை மேலே ஏறி வியூ பாயிண்ட் பாய்க்கு பார்க்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். எங்கே பார்த்தா மே மேகங்கள் தவள, அது மேகம் நம்மக்கிட்டே வந்துட்டு போகிற மாதிரி, கை கட்டி தூரம் மாதிரி அவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம். மூவாயிரம் மீட்டருக்கு மேலே உயரத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பார்ப்பதுக்குன்னா திருப்பி திருப்பி நம்ம எப்பவும் போனாலும் பார்க்க முடியாது. ஏன்னா மிஸ்டெல்லாம் இல்லாமல் தூரத்தில் பனி மூட்டை அப்படி தெரியுது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம். நம்ம ஒரு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மேகங்கள்லாம் கிட்ட வந்து பரவிட்டுனா அந்த மலைகள்லாம் தெரியாது. அதை பார்க்கறதுக்கு வியூ பாயிண்ட்டுனாவே இந்த மாதிரி தான் மலைகளும் தெரியணும், மே மேகங்களும் போகிற மாதிரி தெரியணும். நிறைய பேர் விடிகாலையே போயிட்டு மேகம்லாம் மறைச்சிச்சு, ஒன்றுமே அந்த பள்ளத்தாக்கு தோட்டங்களை பார்க்க முடியலன்னு சொல்லுவாங்க. நாங்கள் போன நேரம் மேகங்கள்லாம் அப்படியே நகர்ந்துட்டு இந்த பள்ளத்தாக்குகள் மலை முகடுகள்லாம் அருமையாக தெரிஞ்சது. எங்களுக்கு திரும்பி வர்றதுக்கே மனசில்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.